வணக்கம். சுவை என்னும் நஞ்சு. தமிழகம் முழுவதும் சுற்றி பார்த்த நண்பர் ஒருவர் அவர் பார்த்து மிகவும் அஞ்சிய ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அது வேறொன்றுமில்லை, எங்கு நோக்கிலும் உணவு உணவு உணவு. தமிழகத்தில் உணவு பெரும் வணிகமாகிவிட்டது. எல்லோரும் எதையாவது தின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் எதுவுமே வழக்கமான உணவு வகை கிடையாது. உதாரணமாக இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா போன்றவை ஏளன உணவுப் பொருளாக பார்க்கப்படுகிறது. பல உணவகங்களில் இவை இல்லை. ரொட்டி வகைகளும் கறி வகைகளும் மட்டுமே இரவு உணவில் பெரிதும் பரிமாறப்படுகிறது. மதிய வேளைகள் கூட சோற்றை விட பிரியாணி வகைகள், பரோட்டா வகைகள் அதிகம் காணப்படுகிறது. இந்த வரிசையில் காலை உணவு மட்டும் பெரிதும் பாதிக்கப்படவில்லை என நம்புகிறேன். விரைவில் அதனையும் oats, burger, sandwich, noodles, pasta போன்ற உணவு வகைகளால் நிரப்பப்படலாம். தொடர் தொலைக்காட்சி விளம்பரங்கள் அதனைத்தான் புகுத்தி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு வகை உணவு பரிமாறப்பட்ட என் சொந்தங்கள் வீட்டில் அனைத்திலும் 2-3 வகை சேர்த்து பரிமாறப்படுகிறது. இந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இவையெல்லாம் கடந்த 5 வருடங்களில் நடந்தேறியிருக்கிறது. அதனை அவர்கள் உணரவே இல்லை. யூடியூப் போன்ற வலையொலிகளின் உணவு நிகழ்ச்சிகள் இதற்கு காரணம் என்று சொல்லலாம். ஒரே கடையில் 99 வகை பரோட்டாக்கள் கிடைக்கும் என்று பலகையை பார்த்து இதுவரை குழம்பிக் கொண்டே இருக்கிறேன். ஐஸ்கிரீமை கூட பொரித்து தின்கிறார்கள். சிஸ்ஸர் என்னும் நெருப்புக்கல்லில் ஐஸ்கிரீம் பரிமாறப்படுகிறது. ஏன் உலகில் உள்ள அனைத்து வகை உணவுகளும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட அனைத்து இடங்களிலும் கிடைக்கிறது. பீசா, சவர்மா போன்ற கடைகள் எல்லா ஊரிலும் தென்படுகிறது. திக்கு எங்கிலும் பேக்கரி, அதில் விற்கப்படும் பொருட்கள் அங்கு செய்வதில்லை. யாரோ ஒருவர் செய்து அனைத்துக்கும் வழங்குகிறார். சுவை என்பது கூட பழைய சுவை இல்லை. அதிகப்படியாக டால்டா கலப்பு போன்றவை இருக்கிறது. நாக்கில் வைத்தவுடன் கரைய வேண்டும். ஊரில் யாருக்கும் பல்லில்லை, கடிக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறது அடுமனை. கடினமாக கடிக்கும் பொருள்கள் விற்பனையில் இல்லை. இனிப்பு வகைகள், கேக்கு வகைகள் பெருகிவிட்டது. இனிப்பு பெருகிவிட்டு நிலத்தில் பல் மருத்துவமனையும் பெருகியிருக்கிறது. அண்ணாச்சி கடைகளிலும் பாய் கடைகளிலும் தமிழ் பொருள்கள் கிடைப்பதில்லை. பெரும்பாலும் வட இந்திய பொருள்கள் தான் விற்பனைக்கு இருக்கிறது. ஏன் தின்பண்டங்கள் கூட கல்திராம்ஸ் பாக்கெட்கள் தான் கிடைக்கிறது. ஒரு காலத்தில் தூ என்று துப்பிய சுவை இன்று விமான நிலையம் முதல் பெட்டி கடை வரை மக்களுக்கு வழங்கி பழக்கப்படுத்தி விட்டனர். இதற்கு அடிப்படை காரணம் பெருகி வரும் டிமார்ட் போன்ற கடைகள் தான். அவர்கள் பெரும் அளவில் கொள்முதல் செய்தால் மட்டுமே குறைந்த விலைக்கு கொடுக்க முடியும். ஆகையால் அவர்கள் பெரும் வணிக நிறுவனங்களின் பொருட்களை தான் விற்கிறார்கள். அதன் நாகரிக தோற்றத்தை பார்த்து அங்கு சென்றால் அனைத்தும் கிடைக்கும் என்று மக்கள் செல்ல தொடங்குகிறார்கள். அந்த மக்களை தங்கள் கடைக்கு அழைக்க அண்ணாச்சிகளும் அதே பொருளை விற்பனை செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதனால் தமிழ் பொருட்கள் உற்பத்தி செய்த பல குடும்பங்கள் அழிந்து இருக்கும். 100 ரூபாய் டிக்கெட் வாங்கி 4 மணி நேரம் செல்லும் ரயில் பணத்தில் 10க்கு மேற்பட்ட உணவுப் பொருட்கள் விற்கப்படுகின்றன. மக்கள் அதற்கு 100 ரூபாய்க்கு மேல் செலவு செய்கிறார்கள். உணவுக்காக செய்யும் செலவு வீண் செலவாக யாரும் கருதுவதில்லை. அதுதான் இந்த அடிப்படை மூலதனம். உணவை மக்கள் முதலில் வழி விழி உண்கிறார்கள், கண்களால் தின்கிறார்கள். பிறகு கண்டதையெல்லாம் வாங்கி பிடித்ததை தின்றுவிட்டு பிடிக்காததை தூக்கி எறிகிறார்கள். முன்பெல்லாம் வெளியே செல்லும் நேரத்தில் வீட்டுக்கு வந்து சமைக்கும் நேரம் இல்லாத காரணத்தினால் வெளியே உணவருந்தும் பழக்கம் இருந்தது. ஆனால் இப்போது அதனை எந்த நேரத்திலும் ஆர்டர் செய்தால் வீட்டுக்கே வந்து விடும் என்று பட்டி தொட்டிகளிலெல்லாம் ஸ்விக்கி, ஸ்மோட்டோ தூதுணவு வந்துவிட்டது. இங்கு பசி பேசப்படுவதில்லை, ருசி மட்டுமே பேசப்படுகிறது. ஒவ்வொரு நிலப்பகுதியின் உணவும் அந்தந்த நில சூழலுக்கு ஏற்ற மாறி உருவாக்கப்பட்டது. ஆனால் அவை அனைத்தையும் கொண்டு சேர்ப்பது மனிதர்களின் மர அனுபவை சிதைக்கும் பெரும்போர். அறுசுவை உணவு கூட அடுத்த நாள் மலமாகிவிடும். தமிழர்கள் காலம் கடந்துதான் தமிழ் மொழியில் கலந்திருக்கும் பிறமொழி சொற்களை அகற்ற போராடினார்கள். அது இன்றளவும் வெற்றி பெறவில்லை என்பதனை ஊரெங்கும் இருக்கும் எழுத்து பலகையும் மக்கள் பேச்சும் தெளிவு.